Thamburan Rishabananthar சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் 12. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும், எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் 220 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, 5-4-2025 அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள். பங்குனி மாதம் பல்லழிச்சுக்கிட்டு இருக்கின்ற மாதிரி அட்டி இங்கேயே வெயில் தூள் கலப்புதே. நம்ம வந்து துபாய் வேற தைரியமாக வெய்ய காலத்திலேயே போட்டிருக்கிறோமே, என்ன பண்ண போகிறோம்னு தான் தெரியல. அது நம்ம போட்டதுக்கப்புறம் தான் நம்ம நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, ஐயா என்னங்கய்யா நீங்கள் பங்குனி மாதமாயா துபாய் வர்றது? ஏன்னா வர வேண்டிய நிர்பந்தாங்க, அதனால தான் விஷயமே. அஷ்டமி அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். திதி யோகம் karanam அடிப்படையில் ஜோதிட முறையை உலகமெங்கும் சித்தர்கள் கண்டுபிடித்த திதி யோக karanam சித்தர்கள் தான் இதை வந்து உருவாக்குனாங்க. ஏன்னா பஞ்சாங்கம் என்பது திதி, naamayogam, karanam, வாரம், நட்சத்திரம் இதெல்லாம் இணைந்தது தான் பஞ்சாங்கம். அப்போ பஞ்சாங்கத்தை கண்டுபிடித்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் தான். அப்போ திதி யோகம் கரண முறையை உலகுக்கு கொடுத்தவர்கள் நம்மளுடைய சித்தர்கள். சித்தர்கள் முறையை இன்று உலகளாவிய இடத்துக்கு கொண்டு போனதுனால நமக்கு துபாயில் 12ஆம் தேதி கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். இதற்கு ஏற்பாடு செய்த பல நல்ல உள்ளங்களுக்கு எனக்கு மிக மிக நன்றி. அமெரிக்காவுடைய யூனிவர்சிட்டி ஒன்று நமக்கு துபாயில் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கிறது. எல்லாம் நான் நம்ப கூட இல்லை, என்னையா நடக்குது, அமெரிக்கா யூனிவர்சிட்டி நமக்கு டாக்டர் பட்டமா அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இதற்காக கம்யூனிகேஷன் பண்ணது நம்ம திரு சிவா அவர்கள் தான். நல்லா, ஏன்னா நமக்கு இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக வராதே, அதான பிரச்சனையே. கம்யூனிகேஷன் பண்ணி அவங்களோட பேசி நம்ம வீடியோஸ் எல்லாம் அவங்க கேட்ட வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சி வச்சு அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இதில் நடந்திருக்கு. அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க, இந்த அளவுக்கு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயம். ஸோ இது வந்து பல்வேறு டிராவல், இது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட இடத்துக்கு இன்னைக்கு உலகளாவிய இடத்துக்கு இந்த திதியோகம் காரணத்தை நாம் எடுத்து சென்றிருக்கிறோம். அதற்காக மிகப்பெரிய அங்கீகாரமாக இந்த அமெரிக்கா யூனிவர்சிட்டி நமக்கு கௌரவ டாக்டர் பட்டம் 12ஆம் தேதி மாலை துபாயில் வழங்கியிருக்கிறார்கள். அதை பெறுவதற்குத்தான் துபாய் போகிறோம். போகிற வழியில் அப்படியே ஜாதகம் பாட்டு வரலான்னு முதல்லயே நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு போட்டோம். ஏன்னா இங்கேருந்து போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் சந்திச்சுட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை வந்து அஷ்டமி நாளில் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய வாழ்த்து, இறைவனுடைய பெரும் கருணை, சிவபெருமான் கருணையினால, சொக்கநாதன் திருவருளால நம்ம சொல்லக்கூடிய சொல்வாக்கெல்லாம் பழித்து நமக்கு அது செல்வாக்காக திரும்பி வந்து கொண்டிருக்கிறது. அன்பர்களே, உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய சொக்கநாதருக்கும் என்னுடைய குருநாதரின் பொற்பாதம் பணிந்து எல்லோருக்கும் நான் இந்த மிகப்பெரிய இந்த சந்தோஷத்தை உங்கள் எல்லாருக்கூடையும் பகிர்ந்துக்கிறேன். இந்த பெருமையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதை நான் தனியாக வாங்கி கொள்ள விரும்பவில்லை. இந்த பெருமையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் இதே மாதிரி சந்தோஷப்படுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் ஒன்றாக பல இடங்களை அடுத்து சந்திக்க போகிறோம். இந்த மகிழ்ச்சியை நாம் பகிர்ந்து கொள்வோம். 13ஆம் தேதி இரவு கிளம்பி 14ஆம் தேதி காலை 10 மணிக்கு கோயம்புத்தூர் விமான நிலையம் வருகிறேன். நம்ம எல்லாரும் வாய்ப்பு இருந்தால் 14ஆம் தேதி சித்திரை கனி அன்று நாம் ஒன்றாக சந்திப்போம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் டாக்டர் பட்டத்துடன். டாக்டர் rishabananthar சொல்கிறீங்க, நல்லா தான் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி அன்பர்களே. அது வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். 5/4/2025 அருமையான சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள். சனிக்கிழமை அப்படின்னாலே கடனை திருப்பி செலுத்துங்கள். சனிக்கிழமை அப்படின்னாலே புதிய பொருட்கள் வாங்குங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். அதிகாலை 2:16 வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. காலை 10:47 வரைக்கும் திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். அஷ்டமியும் திருவாதிரையும் புனர்பூசம் ஒன்றாக இருக்கிறது. அதிகாலை 2:38 சோபனம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு அதிகண்டம் naamayogam. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதிகாலை 2:16 வரைக்கும் வணிசை karanam. அதன் பின்பு பிற்பகல் 1:42 வரைக்கும் பத்திரை karanam கேது. அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். விடுதலை போராட்ட வீரர் ஜெகசீவன் ராம் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் ஞாபகம் வச்சுங்க நண்பர்களே. சனிக்கிழமை நம்ம ஏற்கனவே அஷ்டமி அன்னைக்கு தான் உடல்பேட்டையில் மாற்றுத்திறனாளிக்கு செய்யலான் இருந்தோம். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக சனிக்கிழமை சென்னை அப்பாயின்மெண்ட் இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை வச்சுருக்குறோம். எல்லாரும் ஒன்றாக வாங்க, நம்ம உடுமலைப்பேட்டையில் சந்திப்போம். வாய்ப்பு இருப்பவர்களெல்லாம் வந்து உங்களுடைய கர்மாவை முடிந்த அளவுக்கு தீர்த்து கொள்ளுங்கள். இனி நம்ம தமிழ்நாடு முழுவதும் இதை செய்ய காத்திருக்கிறோம். வாங்க, எல்லாரும் ஒன்றா சந்திப்போம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள்.
இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். 4ஆம் ஜாமம் துயில், 5ஆம் ஜாமம் 6ஆம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். 7ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. 8ஆம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 9ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.